நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது திருநாமம் ஸூக்ஷ்மாய நமக. ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமத்தின் ஸ்ரீ பிரஷ்ன சம்ஹிதை என்னும் பகுதியில் திருமாலுக்கும் திருமகளுக்கும் இடையே நடைபெறும் உரையாடலாக இது வழங்கப்பட்டுள்ளது. திருமாலிடம் திருமகள், சுவாமி, உங்களை காண வேண்டும் என்று எத்தனையோ பக்தர்களும் தேவர்களும் முனிவர்களும் முயல்கிறார்கள். ஆனால் அவர்களால் உங்களை காண முடிவதில்லை. உங்களை காண்பதற்கு என்ன வழி என்று கேட்டாள். அதற்கு திருமால், தேவர்கள் மனிதர்கள் என அனைத்து உயிர்களும் எனது சக்தியாகிய மாயையால் கட்டுண்டு இருக்கிறார்கள். அதன் விளைவாக அவர்களால் உடலை காட்டிலும் வேறுபட்ட ஜீவாத்மாவையோ அந்த ஜீவாத்மாக்குள் இருந்து ஆளும் பரமாத்மாவாகிய என்னையோ அறிய முடியவில்லை. முன்வினைகளாகிய கர்மாவின் கட்டிலிருந்து வெளிவந்து என்னை உள்ளபடி அறிய வேண்டும் என்றால், என்னை தரிசிக்க வேண்டும் என்றால் பக்தியோக தியானத்தை பயில வேண்டும். இந்த பக்தியோகம் எட்டு அங்கங்களோடு கூடியது. எனவே அஷ்டாங்க யோகம் என்று அழைக்கப்படுகிறது. முதலாவதாக யமம், பிறரை துன்புறுத்தல், பொய் பேசுதல், திருடுதல் போன்ற தீய செயல்களிலிருந்து விலகி இருத்தல். இரண்டாவது நியமம், தூய்மை, மன திருப்தி, சுய ஒழுக்கம், இறை தியானம் போன்ற நற்செயல்களில் ஈடுபட்டிருத்தல். மூன்றாவது ஆசனம், பத்மாசன நிலையில் அமர்தல். நான்காவது பிராணாயாமம், மூச்சை அடக்கி நிலை நிறுத்துதல். ஐந்தாவது பிரத்யாகாரம், புலன்களை உலகியல் விஷயங்களில் இருந்து மொத்தமாக விலக்குதல். ஆறு தாரணை, மனதை மந்திரத்தில் நிலை நிறுத்துதல். ஏழாவது தியானம், நான்கு திருத்தோள்கள், சங்கு, சக்கரம், கதை போன்ற ஆயுதங்கள், புன்னகை பூத்த திருமுகம், பட்டு பீதாம்பரம் ஆகியவற்றை தரித்த உலகியலுக்கு அப்பாற்பட்ட சுத்த ஸ்பட்டிகம் போல் ஒளி வீசும் திருமாலின் வடிவத்தை காதலுடன் மனமுருகி தியானித்தல். எட்டாவது சமாதி, சமநிலையில் இறைவனை அனுபவித்தபடி இருத்தல். எட்டு அங்கங்களோடு கூடிய இந்த பக்தியோக தியானத்தில் யார் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு யோக நிலையில் நான் தரிசனம் தருவேன் என்று விடையளித்தார்.
இதையே திருமங்கை ஆழ்வாரும் இளைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலன் அடக்கி அன்பு அவர் கண்ணே வைத்து துளக்கமில் சிந்தை செய்து தோன்றலும் சுடர்விட்டு ஆங்கே விளக்கினை விதியின் காண்பார் மெய்மையை காண்கிற்பாரே என்று திருக்குறுந்தாண்டகத்தில் அமுத தமிழில் பாடியுள்ளார். திருமாலின் இவ்விளக்கத்தை கேட்ட திருமகள், எல்லோராலும் இவ்வாறு பக்தியோக தியானம் செய்து உங்களை அடைய முடியாதே, இது கடினமான மார்க்கமாக உள்ளது, எல்லோரும் உங்களை காணும்படி நீங்கள் காட்சி தர வேண்டும் என்று கோரினாள். அந்த கோரிக்கையை ஏற்ற திருமால், சரி, குடந்தையில் சாரங்கபாணி பெருமாளாக விக்கிரக வடிவில் நான் காட்சி தருகிறேன். பக்தியோக தியானத்தால் என்னை தரிசிக்க முடியாதவர்கள் கோமளவல்லியாகிய உன்னோடு திகழும் சாரங்கபாணியான என் பாதங்களில் அடைக்கலம் புகுந்தால் பக்தியோகம் புரிபவர் அடையும் முக்தியை அவர்கள் அத்தனை பேருக்கும் அருளி தருவேன் என்று சொன்னார். அதன்படியில் மகாலட்சுமி குடந்தையில் ஹேமரிஷி மகளாக கோமளவல்லியாக அவதாரம் செய்தாள். சாரங்கபாணியாக திருமால் தோன்றி அவளை மணம் புரிந்து இன்றும் குடந்தையில் காட்சி தருகிறார். யோகிகளாலேயே காணத்தக்க அவன் திருமேனியை நாம் ஊனக்கண்களால் காண்கிறோம். அவனை சரணடைந்தால் யோகிகளுக்கும் பெறுவதற்குரிய முக்தியை நாம் பெற முடியும். இப்படி நம் கண்களால் பருகும் அமுதமாய் திகழும் இறைவன் உண்மையில் எப்படிப்பட்டவன் என்றால், பக்தியோகம் புரியும் யோகிகளாலேயே காணத்தக்க சூக்ஷ்மமான வடிவம் கொண்டவன். இறைவனை காணும் வழியை உணர்த்தும் அந்த பக்தி யோகத்தை உலகுக்கு காட்டவே நரநாராயண வடிவில் தோன்றி தானே தவம் புரிந்தார் திருமால். இப்படி யோகத்தால் யோகிகளால் காணத்தக்க சூக்ஷ்ம வடிவத்தோடு இரு இருப்பதால் சூக்ஷ்மக என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்றி ஐம்பத்தெட்டாவது திருநாமம். சூக்ஷ்மாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு விரைவில் யோக பயிற்சி கைகூடும்படி திருமால் அருள் புரிவார். நாராயண நாராயண.